Lakshmi Ceramics, Medway Hospital, wellness partner Sri Varma நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னடா ராகவேந்திரன் சார் மட்டும் பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? நான் மகிழ்ச்சியில இருக்கேன், அதனால மகிழ்ச்சியில உங்களை வரவேற்கிறேன். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கங்கள். மகிழ்ச்சி என்று சொல்லும் போதே நம் மனதுடன் சேர்ந்து முகமும் பிரகாசிக்கும். இதுதானே தமிழின் நடையழகு. அத்தகைய தமிழ் எங்கள் காலமாகிய இந்த காலத்தில் தானே இருக்கிறது. ஆமாங்க, பூமியில் தொடங்கி ஆகாயம் வரை விண்வெளியை தொடங்கி வெற்றியையும் கண்டுள்ளோம் அல்லவா? அரசு பள்ளி முதல் அரசு பள்ளி முதல் தனியார் பள்ளி வரை மின்னணு கரும்பலகை, கணினி வழி கல்வி போன்ற அனைத்து தொழில்நுட்ப வளர்ச்சியை மேற்கொண்டு என் போன்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை சுலபமாகவும் மகிழ்ச்சியாகவும் கற்றுத்தந்தது இந்த காலத்து மகிழ்ச்சி தானங்க. மருத்துவத்தை எடுத்துக்கோங்க. உடலை விட்டு உயிர் போனாலும் மண் தின்னு பார்க்கும் உடம்பை உடல் உறுப்பு தானம் என்ற சிறந்த செயலால் இறந்தவர்களையும் வாழ வைத்து அவர்களின் குடும்பத்தில் உள்ளவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி உள்ளோம் அல்லவா? உடல்நிலை சரியில்லை என்றால் கையில் உள்ள தொலைபேசியை எடுத்து நூத்தி எட்டு என்னும் தொடர்பு செய்தால் மருத்துவமே நாம் இருக்கும் இடம் வந்து சேரும். அதுவும் இந்த காலத்து மகிழ்ச்சி தானங்க. பெண் சிசு கொலையை தடுத்து பெண்களின் கல்வித்திறனை உயர்த்தி பெண்களுக்கான இட ஒதுக்கீட்டை வழங்கி ஆணுக்கு பெண் சமம் என்ற சிறந்த செயலால் உணர்வை ஊட்டிவிட்டதும் இந்த காலத்து மகிழ்ச்சி தானங்க. உலகத்தை சுருக்கி உள்ளங்கையில் வைத்திருக்கும் விஞ்ஞானமும் இந்த காலத்தில் தானங்க. செய்தி தொடர்பு மட்டுமின்றி துரித பண பரிவர்த்தனை, உலக நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் இந்த காலத்தில் தானே முடிகிறது. அதுவே இந்த காலத்து மகிழ்ச்சி தானங்க. கண்ணுக்கே தெரியாத கிருமி, கண்ணுக்கே தெரியாத கிருமி கொரோனா என்னும் பெரிய வைரஸாக பரவி உலகத்தையே அழிக்க வந்தது. அப்பொழுது சின்ன ஊசியால் அந்த கொரோனாவையே அழித்தது இந்த காலத்தில் தானங்க. நான் தற்போது இல்லை இல்லை இந்த chuttigal எல்லோரும் தற்போது tamil engal uyirmei chuttigal என்னும் நிகழ்ச்சியில் சங்கரா டிவியில் பேசுவதும் இந்த காலத்து மகிழ்ச்சி தானங்க. நன்றி.